நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். கறவையை கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடுங்க. மாடோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல் ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு தாங்க. தலையீத்து தாங்க. இப்போ ஒரு கன்று தாங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. கன்று அழகிய காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. காரிச்சட்டை காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோவை மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்க. எந்த ஒரு குறையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. மாட்டோட கறவை தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தற்போதைய கறவை ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறவை கறக்குது. இந்த பதினோரு லிட்டர் கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட காம்பு நல்லா தெளிவான காம்பு, நல்லா பூ காம்பாக இருக்குதுங்க. கறவை கறக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. கறவைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லை, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நல்ல ஒரு பக்காவான மாடாக, வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு மாடாக இருக்கணும். பத்து லிட்டர் கறவைக்கு குறையாமல் வேணும், தலையீத்து மாடாக வேணும், வரல குறைச்சி நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் ரோடு முனீஸ்வரன் காலனியில் தாங்க இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லலாம், அதாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.